நடிகர் அருண் பாண்டியன் தனது மகள் கீர்த்தி பாண்டியன் உடன் இணைந்து நடித்துள்ள அக்ஹேனம் படத்தின் முன்னோட்ட நிகழ்ச்சி திருப்பூரில் உள்ள ஸ்ரீசக்தி திரையரங்கில் நடைபெற்றது. செய்தியாளர்களிடம் பேசிய அருண் பாண்டியன், 3 பேரின் கதையை லிங்க் செய்வதால் இந்த படத்திற்கு அக்ஹேனம் என்று பெயர் வைத்துள்ளதாக தெரிவித்தார். அரசியலை விட்டு விலகிவிட்டதாக கூறிய அருண் பாண்டியன், மக்களுக்கு நல்லது செய்பவர்களை ஆதரிப்போம் என்றார்.
அரசியலுக்கு ஒரு கும்பிடு. ஓகே, அது நான் பண்ணிட்டேன். இப்போ நான் அது அந்த பக்கமே பார்க்கறது இல்லை. யார் இருந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்றது யாரா இருந்தாலும் அவங்கள ஆதரிப்போம். அதுல என்ன இருக்கு என்ன ஏது அதை பத்தி நான் ஆராய்ச்சி பண்றது இப்போ மைண்டே போடல. ஏன்னா அது ஒரு ஆழமான விஷயம், உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அரசியல் பத்தி பேசாம அக்கேனம் பத்தி பேசுவோம். அக்கேனம் இந்த படம் நிச்சயமா உங்களை கொடுத்த காசுக்கு 100க்கு 100 வசூல் இருக்கும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.